பிறந்திருக்கின்ற புரட்டாசி மாதம் ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் கடகம் ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த மாதத்தின் தொடக்கத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன் பகவானும், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சுக்கிர பகவானும் கேது பகவானும் சூரிய பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவானும், பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவானும், லாபஸ்தானத்தில் குரு பகவானும், அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் சஞ்சரித்து வருகின்றனர். மற்றும் இந்த மாதத்தில் கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, மாதத்தின் தொடக்கத்தில் புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி குடும்பஸ்தானத்திலிருந்து சூரிய பகவான் பெயர்ச்சியாகி தைரிய வீரியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். மற்றும் பத்தொன்பதாம் தேதி தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து புதன் பகவான் தைரிய வீரியஸ்தானத்திற்கு மாறுகிறார். மற்றும் பத்தொன்பதாம் தேதி தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து சுக்கிர பகவான் சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி புதன் பகவான் கன்னி ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி thulam ராசியில் சஞ்சரிக்கிறார். மற்றும் அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதி சுக்கிர பகவான் thulam ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கின்றனர். இந்த கிரக மாற்றங்கள் மற்றும் கிரக பெயர்ச்சிகளின் காரணமாக இந்த மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். இந்த மாதம் தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்க சனி பகவான் அந்த ஸ்தானத்தை பார்ப்பதால் பேச்சுகளை கட்டுப்படுத்திக் கொள்வது நன்மை தரும். எதை பேசினாலும் வார்த்தைகளில் நிதானத்தை செயல்படுத்துவது இந்த மாதம் மிகவும் நல்லது. இந்த மாதம் வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். பொருள் சேர்க்கை உண்டாகும். சில செலவுகளும் அதிகரிக்கும். பண வரத்து திருப்தி தருவதாக இருக்கும். லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவானால் தொழில் வியாபாரம் மெத்தனமாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவது ஆறுதல் தரும். வியாபாரம் தொடர்பான காரியங்களில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டி இருக்கும். அலுவலகத்தில் யாரை பற்றியும் குறை கூறாமல் இருப்பது நன்மை தரும். உங்களுடைய பொருட்களை இந்த மாதம் கவனமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். குடும்பஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறார். இதன் காரணமாக குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் நன்மை தரும். குழந்தைகளை தட்டி கொடுத்து எதையும் செய்ய சொல்வது நல்லது. உங்கள் கருத்துகளுக்கு மதிப்பில்லாமல் போகலாம். பெண்களுக்கு இந்த மாதம் பண வரவு திருப்தி தருவதாக இருக்கும். வீண் பேச்சை குறைத்துக் கொள்வது நல்லது. september மாதம் பத்தொன்பதாம் தேதி தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து புதன் பகவான் தைரிய வீரியஸ்தானத்திற்கு மாறுவதால் கலைத்துறையினருக்கு வீண் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி சென்று விடுவது நல்லது.
மற்றவர்களுக்கு உதவும் போது கவனமாக இருப்பது நல்லது. மனதில் மகிழ்ச்சி உண்டாகும்படியான நிகழ்ச்சிகள் நடக்கும். எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மேலிடத்தில் திருப்தி செய்ய கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். பத்தொன்பதாம் தேதி தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுக்கிர பகவான் சுகஸ்தானத்தில் மாறுவதால் புதிய முயற்சிகள் சற்று இழுபறிக்கு பிறகே சாதகமாக முடியும். மன உறுதி அதிகரிக்கும். துணிச்சலாக எதையும் முடிவெடுப்பீர்கள். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன் பகவான் சஞ்சரித்து வருவதால் கூடுமானவரை உறவினர்களுடன் பேசும் பொழுது பதற்றப்படாமல் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. புதிய வீடு அல்லது மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் மறைந்து அந்யோன்யம் அதிகரிக்கும். வேலையின் காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் வாய்ப்புகள் ஏற்படும். சிலருக்கு இந்த மாதம் குழந்தை பாக்கியம் ஏற்படும். குடும்பத்தில் உற்சாகமான சூழ்நிலையே காணப்படும். மாதத்தின் மத்தியில், அதாவது அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி புதன் பகவான் கன்னி ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி thulam ராசியில் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் கவனமாக இருங்கள். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குழந்தைகள் வழியில் எதிர்பார்த்த சுப செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். சகோதர சகோதரிகள் வகையில் எதிர்பார்த்த காரியம் இழுபறியாகும். தைரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிர பகவான், சூரிய பகவான், கேது பகவானின் சஞ்சாரத்தால் பணியாளர்கள் சிறப்பான வளர்ச்சியை காணலாம். சம்பள உயர்வுக்கு தடையில்லை. வேலையின் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவீர்கள். பதவி உயர்வு உண்டாகும். எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். அலுவலகத்தில் கடன் கேட்டு விண்ணப்பித்தவர்களுக்கு சாதகமான பதில் கிடைக்கும். அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவானால் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாக இருக்கும். பங்குதாரர்களின் அனுபவம் பயனுள்ளதாக இருக்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். புதிய முயற்சிகளில் இந்த மாதம் தரு ஈடுபடுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். சக வியாபாரிகளால் ஏற்படும் போட்டிகளை சமாளித்துக் கொள்வீர்கள். அயனசயன போகஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் செவ்வாய் பகவானால் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலையே காணப்படும். உறவினர்கள் வருகையால் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு இந்த மாதம் சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். மாதத்தின் இறுதியில், அதாவது அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதி சுக்கிர பகவான் thulam ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி விருச்சக ராசியில் சஞ்சரிப்பதால் இவ்வளவு நாள் இருந்து வந்த மனக்குழப்பங்கள், சிக்கல்கள் படிப்படியாக குறைய தொடங்கும். குடும்பத்தில் நீங்கள் எதிர்பார்த்த ஒன்று நடக்கும். பொருள் விரயங்கள் ஏற்பட்டாலும் அது சுப விரயங்களாகவே இருக்கும். எவ்வளவு திறமையாக செயல்பட்டாலும் மற்றவர்களின் விமர்சனத்திற்கு ஆளாகுவீர்கள். பொது நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள நேரிடலாம். வீண் செலவுகளால் உடல் நல பாதிப்புகள் ஏற்படும். குடும்பத்தார் நலனுக்காக செலவு செய்ய வேண்டியிருக்கும். உடன் பிறந்தவர்கள் வகையில் பல நன்மைகள் கிடைக்கும். முக்கிய காரியங்கள் ஒவ்வொன்றாக கை கொடுக்க ஆரம்பிக்கும்.
புதிய உற்சாகமும் தைரியமும் அதிகரிக்கும் மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமையும். புனர்பூசம் நான்காம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற புரட்டாசி மாதம் பொன்னான மாதமாக அமையப் போகிறது. உங்கள் நட்சத்திரநாதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும், லாபம் அதிகரிக்கும், நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றியாகும், அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும், சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து மேம்படும், தெய்வ அருளால் உங்கள் வாழ்க்கை வளமாகும், குழந்தைகளால் ஆதாயம் உண்டாகும், கௌரவம் பெருமை என்ற நிலை ஏற்படும், பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும், திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும், பிரிந்து சென்ற நண்பர்கள் தேடி வந்து உதவி செய்கின்ற நிலை உருவாகும். புதன் பகவானின் சஞ்சாரத்தால் மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். கடனாக கேட்ட பணம் கிடைக்கும். வரவுகள் பல வகைகளிலும் வர ஆரம்பிக்கும். உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். உங்களுடைய நெருக்கடிகள் அனைத்தும் விலகும். கணவன் மனைவி இடையே ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட வழக்குகள் சாதகமாகும். பதவி உயர்வில் இருந்த தடைகள் விலகும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற புரட்டாசி மாதம் யோகமான மாதமாக அமையப் போகிறது. முயற்சி ஸ்தானமான மூணாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சூரிய பகவான், கேது பகவான் நீங்கள் மேற்கொள்ளும் வேலைகளில் லாபத்தை அதிகரிப்பார். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகளை விலக்குவார். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதியை கிடைக்கப் பெறுவார். இத்தனை நாட்களும் தடைபட்டு வந்த வேலை விறுவிறுவென நடக்கும். தொழில் தொடங்குவதற்காக மேற்கொண்ட முயற்சிகள் வெற்றியாகும். வழக்கு விவகாரம் முடிவிற்கு வரும். லாப குருவால் உங்களுக்கு தேவையான வருவாய் வரும். தொழில் வியாபாரம் லாபத்தை நோக்கி செல்லும். இருந்தாலும் விரயஸ்தானத்தில் ஜீவனாதிபதி செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பதால் வரவு செலவுகளில் கவனமாக இருப்பது நல்லது. ஏற்றுமதி இருக்கு இறக்குமதி வியாபாரம் செய்பவர்கள் ஒவ்வொன்றையும் தங்கள் நேரடி பார்வையில் செய்வது அவசியம். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை உண்டாகும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற புரட்டாசி மாதம் நன்மையான மாதமாக அமையப் போகிறது. உங்கள் நட்சத்திரநாதன் புதன் பகவான் சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை இந்த மாதம் உங்களால் அடைய முடியும். கேட்ட பணம் உங்கள் கைக்கு வரும். புதிய சொத்தும் வாங்கும் முயற்சி நிறைவேறும். ஒரு சிலர் வீடு கட்டும் வேலையில் இறங்குவீர்கள். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். உற்பத்தி அதிகரிக்கும். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். குரு பகவான், சூரியன், கேதுவால் உங்கள் கனவுகள் எல்லாம் நிறைவேறும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அமையும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருக்கும் பெண்களின் நிலை உயரும். உங்களுடைய கோரிக்கைகள் வெற்றியாகும். எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கும். அரசு வழியில் தடைப்பட்டு வந்த வேலை இந்த காலத்தில் நிறைவேறும். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். குழந்தை பாக்கியத்திற்காக எதிர்பார்த்தவர்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கும். திருமண முயற்சிக்கு மேற்கொண்டிருந்தவர்களின் வெற்றியாகும்.
செய்து வரும் தொழிலில் முன்னேற்றம் அடையும், வருமானம் அதிகரிக்கும், லாபமும் அதிகரிக்கும். சனீஸ்வர பகவானை வழிபட வாழ்வு வளமாகும், நன்மை அதிகரிக்கும், கடன் பிரச்சனை தீரும். நன்றி.